இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதிக்கு அவர் சொன்ன கதைகள் பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது நான் மகாநல்ல படம் ரிலீஸ் ஆன உடனே தளபதி என்ன கூப்பிட்டாரு. ஸோ போய் மீட் பண்ணும்போது டீலாம் கொடுத்துட்டு நேத்து தான் நான் மகாநல்ல படத்தை என்னோட மனைவியோட பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு பதட்டமாவே இருந்தாரு. நான் மகாநல்ல படத்தோட கிளைமேக்ஸ் அவ்வளோ ஹாண்டிங்கா இருந்ததா சொன்னாரு. ஸோ அப்போ அவர் பண்ணிட்டு இருந்த படங்களுக்கு கம்ப்ளீட்டா மாறுபட்ட மாதிரியான ஒரு கதையை நான் சொன்னேன். கேட்டுட்டு இமீடியட்டாவே இது எனக்கு செட் ஆகாது அப்படின்னு மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாரு. ஸோ தளபதி கிட்ட அந்த ஒரு கேரக்டர் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லா ஆக்டர்ஸுக்குமே ரெண்டு மூணு நாள் ஆகும், நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு மனநிலையிலேயே ரெண்டு மூணு நாள் இருப்போம். பட் ஆனால் தளபதி கிட்ட அந்த மாதிரி இல்லை. அன்னைக்கே இந்த கதை எனக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. தென் அதுக்கப்புறம் இதே மாதிரி பாண்டிய நாடு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் கூப்பிட்டாரு. இந்த மாதிரி பாண்டிய நாடு படம் சூப்பரா இருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஏதாவது ஸ்டோரி இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்டாரு. நானும் சொன்னேன். பட் அதுவுமே டேக் ஆஃப் ஆகல. பட் இருந்தாலும் தளபதியை மீட் பண்ணி கதை சொன்னதே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் சுசீந்திரன் அவர்கள் தளபதிக்கு கதை சொன்னதெல்லாம் அந்த டைம்லயே கேள்விப்பட்டிருக்கோம். மேபி ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தா பாண்டிய நாடு ஆர் நான் மகாநல்ல மாதிரி ஒரு படம் அமைஞ்சிருக்கலாம். பட் சுசீந்திரன் அவர்களை நம்பவும் முடியாது. நிறைய படங்கள் அவர் பாட்டுக்கு எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பெருசா எதுவும் ஓடுறதே இல்லை. ஸோ அதனால மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுற ஒரு காம்போ இல்லை. அதுவும் I think Pandi நாடுக்கு அப்புறம் அவர் பாயும்புலி கதையை தான் தளபதிக்கு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கதையா இருந்தா அதுல நடிக்காதே நல்லதான், ஏன்னா அந்த படம் ஓடல. அண்ட் பாண்டிய நாடுக்கு அப்புறம் சுசீந்திரன் அவர்கள் பண்ண ஓரளவுக்கு நல்ல படம்னா ஜெய் அவர்களோட குற்றம் குற்றமே படத்தை சொல்லலாம். வேற எந்த படங்களுமே பெருசா எதுவும் இம்பாக்ட் கொடுக்கல. ஸோ சுசீந்திரன் அவர்கள் வசவசன்னு நிறைய படங்கள் பண்ணி ரிலீஸ் பண்ணாம வெண்ணிலா கபடி குழு, நான் மகாநல்ல, பாண்டிய நாடு மாதிரி நல்ல படங்கள் பண்ண ட்ரை பண்ணலாம். நான் மகாநல்ல கிளைமேக்ஸ்ல வர்ற ஃபைட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் அதை தாண்டி ஒரு ஃபைட்டு தமிழ் சினிமால யாரும் பண்ணல. ஸோ அந்த மாதிரி ஃபைட்ஸ்லாம் கொடுத்த இயக்குனர் இப்போ சொதப்பிட்டு இருக்கிறது டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு. சீக்கிரமா கம்பேக் கொடுக்குறாரான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.